நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். டெல்டா விவசாயிகள் நெல்லு நெல்லுன்னு குறுவை, தாளடி, சம்பா, நவரை இப்படி வருடம் முழுக்க நெல் சாகுபடி செய்ய முயற்சி செய்வாங்க. டெல்டா விவசாயிகளுக்கு வேற வழியும் இல்லை. ஊரோட ஒத்து போகணும் இல்லையா? எல்லாரும் சாகுபடி செய்யற பயிரை சாகுபடி செய்தாதான் நாமளும் விளைச்சல் எடுத்து வீடு கொண்டாந்து சேர்க்க முடியும். அப்படி ஒரு நிலைமை. அந்த மாதிரி இருக்கும் நிலைய நாம மாத்துறதுக்கு முயற்சிக்கணும். கழிவுலேருந்து காசு பார்க்கும் தொழில்நுட்பங்கள்லாம் வந்துருச்சு இப்போ. நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியில இறந்த கோழிகள்லேருந்து டீசல் தயாரிக்க முடியும்னு ஓர் ஆராய்ச்சி முடிவு. சராசரியா ஒரு நாளைக்கு நமது மாநிலத்தில் அல்லது குறிப்பா கோழி வளர்க்கப்படும் மாவட்டங்களில் 4000 கோழிகள் செத்து போகுதாம். இதுல 90% இறந்த கோழிகள் சாதாரணமாக வெளியே தூக்கி போடப்படுது. இதனால சூழல் சீர்கேடு ஏற்படுது, நிலத்தடி நீர்லையும் சீர்கேடு உண்டாகுது. வெங்கடேஷ் ஐயா, இது மட்டுமா? சும்மா தூக்கி வெளியே போடுறதுனால அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கும் நிறைய பிரச்சனைகள். ஒரு கணக்கு போட்டு பார்த்ததுல நாமக்கல் மாவட்டத்தில் ஓர் ஆண்டுக்கு 12 லட்சம் கோழிகள் இறக்கிறதாவும், இந்த கோழிகள்லேருந்து கொழுப்பை பிரித்தெடுத்து அதிலிருந்து பயோடீசல் உற்பத்தி செய்தா என்னன்னு நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் ஓர் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு இறந்த கோழி, ஓர் இறந்த கோழியின் எடை 1.5 கிலோ. இதுல 14.5% ஃபேட் கொழுப்பு இருக்காம். 2 முறையில கொழுப்பை பிரித்தெடுத்து அதிலிருந்து பயோடீசல் பிரித்தெடுக்கிறாங்க. முதல் முறையில 6 இறந்த கோழிகள்லேருந்து 1 லிட்டர் பயோடீசல் உற்பத்தி செய்திருக்காங்க. இன்னொரு முறையில 16 இறந்த கோழிகள் தேவைப்பட்டிருக்கு 1 லிட்டர் பயோடீசல் உற்பத்திக்கு. முதல் முறையில 1 லிட்டர் டீசல் உற்பத்திக்கு சுமார் 22 ரூபா அல்லது ஒரு 30 ரூபா கூட வச்சுங்களேன். ரெண்டாவது முறைக்கு சுமார் 35 ரூபா, இன்னும் கூட சேர்த்தா ஒரு 40 ரூபா கூட செலவாகுமா. வெங்கடேஷ் ஐயா, இதுல முக்கியமானது கொழுப்பை பிரித்தெடுக்கும் பணிக்கும் அதிலிருந்து டீசல் உற்பத்திக்கும் தொழிற்சாலை சின்ன அளவுல போடுறதுக்கு சில கோடிகள் செலவாகுமா. ஒரு வருஷத்துக்கு நாமக்கல் பகுதியில் இறக்கும் கோழிகள்லிருந்து சுமாரா 2 லட்சம் லிட்டர் பயோடீசல் உற்பத்தி செய்யலாம்னு அந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டுள்ள விஞ்ஞானிகள் கணக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஏதாவது வித்தியாசமா யோசிக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. வெல்த் ஃப்ரம் வேஸ்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. கோழி கடைகளில் ஒதுக்கப்படும் கொழுப்பை கூட இதற்கு பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. எதையாவது சாப்பிட்டா பித்தம் தெளியாதான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதுபோல முன்னால மூலிகை பெட்ரோல் நாங்க, அப்படி இயற்கையில் கிடைக்கும் பொருட்களிலிருந்து எரிபொருள் உற்பத்தி செய்து மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு ஆகும் செலவை குறைப்பதற்கு அரசு உதவி செய்யணும்.
ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கு. பயன்படுத்தி பலன் பெற முன் வருவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.